எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஏமானு பாட்டி சொல்லிதான் என்ன மாமான்னு கூப்பிட்டியா?
ஆமா கருப்பா, அவங்க தான் உன்னை மாமான்னு கூப்பிட சொன்னாங்க. நான் அப்படி கூப்பிடுறது உனக்கு பிடிக்கலையா? சொல்லு, பிடிக்கலையா?
பிடிக்கும்டா.
அப்புறம் எதுக்கு உம்முன்னு இருக்க?
நீயா அப்படி கூப்பிட்டேன்னு நினைச்சேன்டா. உனக்கா என்ன மாமான்னு கூப்பிடணும்னு தோணி நீ கூப்பிட்டுருக்கேன்னு நினைச்சேன்.
நான் உன்னை எப்பவுமே உன் பேர் சொல்லி தானே கூப்பிடுவேன். எனக்கு மாமான்னு கூப்பிடணும்னு தோணல. இன்னைக்கு தான் பாட்டி சொன்னாங்க, அதான் கூப்பிட்டு பார்த்தேன்.
ம் சரி,
சரிண்ணா, நீ சொல்லு, நான் உன்னை எப்படி கூப்பிட்டா உனக்கு பிடிக்குது?
எப்படின்னாலும் கூப்பிடு.
சரி கூப்பிடுறேன், நீ எதுக்கு உம்முன்னு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, நீ தட்டை எடுத்துட்டு வா, இந்த தோசையை வச்சு தரேன்.
ஏங்க என்னங்க
என்னடா?
இது மாமா.
டேய் என்ன?
அத்தான்.
என்னடா பிள்ளை?
ஏங்க என்னங்க மாமா அத்தான் சொல்லு, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு?
என்னடா ரைம்ஸ் படிச்சிட்டு இருக்க?
நீ சொல்லு, இந்த நாளில் உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இப்ப நீ போய் தட்டை எடுத்துட்டு வரியா இல்லையா?
நீ சொல்லு, அப்பனா தான் நான் போவேன்.
ம் சரி, உனக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு கருப்பனையே மொத்தமா பிடிச்சிருக்கு. அவனை எப்படி கூப்பிட்டா என்ன, எப்படி கூப்பிட்டாலும் என் கருப்பன் தானே அப்படின்னு நினைச்சுதான் நான் கருப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு பாட்டி சொல்லவும் தான் தோணுது உன்னை மாமான்னு கூப்பிடணும்னு.
அடியே என் மானு பிள்ளையாடி இப்படி பேசுறது?
ஆமாடி.
ஏ ஏ ஏ ஏ
நீ சொல்லு, நான் மாமான்னு கூப்பிடவா?
ம் கூப்பிடு.
மாமா.
சரி தட்டு எடுத்துட்டு வா போ.
மாமா.
மனு போய் தட்டு எடுத்துட்டு வாடி.
கருப்பா, நீ எதுக்கு குனிஞ்சு குனிஞ்சு சிரிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல நான் பார்த்தேன், எனக்கு தெரியுது.
ஏண்டி அப்படி படுத்துற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை போ.
நீ சொல்லு, உனக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
ம்
எனக்குமே ஒரு மாதிரியா இருக்கு.
எது என்னது
இல்ல உன்னை மாமான்னு கூப்பிடும்போது எனக்குமே ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியானா? என்னடா மனு?
அது எனக்கு சொல்ல தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. குறுக்குறுன்னு.
குறுக்குறுனா எங்க?
இந்த இங்க எனக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. இந்த நீ இப்படி பார்க்கும்போது என்னமோ என்னமோ இந்த என்னமோ என்னமோ செய்யுது.
என்னடா பிள்ளை செய்யுது?
என்ன செய்யுதுன்னா, இந்த நம்ம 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 திருவிழா கடையில் ராட்டினம் ஏறும்போது இந்த ஒரு பெரிய ராட்டினம் ஏறுவோம்ல, அதில் மேலே மேலே நம்ம உட்காந்துருக்கும் போது கீழே இறங்குவோமே, அப்போம்போது ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல, ஒரு மாதிரியா இருக்கும்ல கருப்பா, அப்படி இருக்கு.
அப்படியே அடிமானு இருக்கு. சரி அப்புறம்?
நீ நீ மேலே பாரு, என்னைய பார்க்காத.
ஏன்?
நீ நீ மேலே பாரு.
ம் போதுமா?
மாமா.
என்னடா?
கருப்பா, நீ மேல பாரு.
எதுக்குடி?
நீ மேல பாரு பிள்ளை.
ம் சரி பார்த்துட்டேன்.
இந்த நான் உன்னை மாமான்னு கூப்பிடும்போது நீ என்னைய பார்த்து சிரிச்சேல முதல்ல, அப்பம்போது எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பு சிரிப்பா வந்தது தெரியுமா? நீ குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து சிரிச்சேல, அது மாதிரியே எனக்கும் அப்படி வந்தது.
மானப்பிள்ளை, அதுக்கு பேர் தாண்டி வெக்கம்.
நீ பார்க்காதன்னு சொன்னேன் உன்னைய.
போடி.
இந்த நீ இப்படி கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
எப்படி?
இந்த இப்படிதான் பார்க்காத.
சரி மானப்பிள்ளை, ஏண்டி உனக்கு ஹார்ட் பீட் வேகமாக துடிக்குது?
தெரியல.
இங்கே பாரு, எனக்கு பாரு.
உனக்கும் வேகமா துடிக்குது.
அடியே மானு,
ம்.
எனக்கு ரொம்ப நாளாகவே இப்படிதான் இருக்கு.
எதுக்கு?
அதுதான் தெரியல.
எப்பல இருந்து இப்படி இருக்கு?
அதுவா, நீ பெரிய பிள்ளையானேல,
ம்.
உனக்கு தண்ணி ஊற்றிட்டு சேலையெல்லாம் கட்டி உட்கார வச்சிருந்தாங்கல்ல?
ஆமா.
அப்போது நான் உன் பக்கத்தில் உட்காந்து உன் தோள் மேலே கையை போட்டேனா?
ஆ ஆமா.
அப்போ நீ என்ன சொன்ன? என்னை தொடாதன்னு சொன்னியா?
ஆமா.
அப்போ துடிக்க ஆரம்பிச்சது இந்த மாதிரி வேகமாக. இப்போ வரைக்கும் நிற்கலை.
எதுக்கு அப்படி செய்யுது?
அதாண்டி தெரியல. இப்போ உனக்கு ஏன் அப்படி செய்யுது?
எனக்கும் தெரியல. கருப்பா,
மாமான்னு கூப்பிடுறே தங்கம்.
நான் மாமான்னு கூப்பிட்டா நீ என்னை அப்படி பார்க்க கூடாது.
நான் எப்படிடா பார்க்குறேன்? நான் எப்பவும் போல தான் பார்க்குறேன்.
இல்ல, நீ மேலே பார்த்தேன்னா நான் உன்னை மாமான்னு கூப்பிடுவேன்.
சரி கூப்பிடு.
மாமா.
என்னடி பிள்ளை?
பார்க்காத.
ஏமானு, இன்னைக்கு நீ வித்தியாசமா தெரியறடி பிள்ளை.
எனக்கு என்னமோ மாதிரியா இருக்கு போ.
ஏண்டி பிள்ளை, இன்னைக்கு ஒரு நாளைக்கே நீ இப்படி சொல்ற? எனக்கு எத்தனை நாளா இப்படி இருக்கு தெரியுமா?
நீ பார்க்காதன்னு சொன்னா கேட்கவே மாட்டப்போ, நானே குனிஞ்சுக்கிடுவேன். கையை விடு. விடு.
ம், விட மாட்டேன்.
நீ விடு.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அன்னைக்கு பிடிச்ச கையை என்னைக்குமே விட மாட்டேன்னு.
ம் ஆமா சொன்னேன்.
நீயே விடுன்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
இந்த ரொம்ப நேரமா தோசை அடுப்புலயே இருக்கு.
நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
நீ ஆய்ப்பிள்ளையா போயிட்ட அன்னைக்கு. நீ பார்க்க முன்னாடி நான் ஓடிடுவேன் போ.
மானு, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆய்பிள்ளையா போயிட்டேன். நீ இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்க.
போ.
சரி தோசை சாப்பிடவா?
நான் வர மாட்டேன் போ.
மனு வாடா.
வரமாட்டேன். நீ அப்படி பார்க்காம இருந்தாதான் வருவேன். நீ தூங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன் போ.
காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது கண்களால் சுவாசிக்க கற்று தந்தது.
என்னடா ஓடுன?
தோசை.
என்ன வேணும்?
தோசை.
மனு, என்ன பார்த்து கேளு.
தோசை கொடு.
இப்படி கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் எப்படி கேட்கணும்?
எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும்.
மாமா தோசை கொடு.
இந்தா, இன்னொருக்கு கேளு.
தோசை கொடு மாமா.
இந்தாடி என் அழகு பிள்ளை, வாங்கிக்கோ.
உனக்கு?
நீ முதல்ல சாப்பிடு.
நான் அங்கிட்டு போய் சாப்பிடட்டா? சொல்லு.
சரி போ, ஃபேன் போட்டுக்கோ. ம்
ம்
போ, போய் சாப்பிடு. நான் இன்னும் சுட்டு எடுத்துட்டு வரேன், போ.
ம்
பூமியே சுழல்வதா பள்ளி பாடம் சொன்னது இன்றுதான் என் மனம் ஏற்றுக்கொண்டது.
டேய்
ம்
டேய், இங்கே பாரு, என்ன பாரு.
மாட்டேன்.
டேய் மனு,
நான் தூங்கிட்டேன்.
தூங்குற பிள்ளை தான் எலி எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கியாக்கும். இங்கே பாரு, என்ன பாரு,
ஆ போ.
இங்கே பாருடி பிள்ளை. என்னாச்சு, தூக்கம் வரலையா?
ம்.
லைட் ஆஃப் பண்ணணுமாடா?
இல்லை, நீ படிக்கிறேல படி.
லைட் ஆஃப் பண்ணணும்னா சொல்லுடா, நான் வேணா அடுப்படி பக்கம் போய் படிச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை, நீ இங்கேயே படி.
இன்னும் கொஞ்சம் தாண்டா இருக்கு, முடிச்சிடட்டா?
ம்
குட்டி பிள்ளைக்கு தூக்கம் வரமாட்டேங்குதாக்கும் இன்னைக்கு.
ம்
ஏனா
தெரியல.
என்ன செஞ்சா தூங்கும் என் குட்டி பிள்ளை?
தெரியல.
சரி, தூக்கம் வந்தா தூங்கு, இல்லாட்டி அப்படி படுத்துரு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு சாப்டர் தான், பார்த்துட்டு வந்துடுறேன்.
மணி 10:30 ஆச்சு பாரு.
என்னடா குட்டி செய்யறது, எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுது.
ஆமா, நீ டியூஷன் எடுத்துட்டு இருக்கும்போது நான்லாம் என் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். உனக்கு தான் அதுக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது. ஆமா, வந்ததுமே பாட்டி உன்னைய மோட்டர் பார்க்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சட்னி ஆட்டி தோசை சுட்டுருக்க. உனக்கு நேரமே பத்த மாட்டேங்குது. மாமா, நம்ம ஒன்று பண்ணுவோமா?
எப்படி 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 எப்படி?
ஆ போ.
டேய் செல்லப்பிள்ளை, இங்கே பாருடி.
நீ இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நான் கூப்பிட மாட்டேன் அப்படி.
சரிடா, சரி சரி, இங்கே பாரு, என்ன பாரு. சரி, என்ன பண்ணலாம் சொல்லு.
டியூஷன் முடிச்சிட்டு வந்து இந்த மேல தினமும் நான் சமைக்கிறேன், நீ அப்பம்போதே படிச்சிரு.
நீ சமைக்க போறியா? எப்படி சமைப்ப?
அதான் நம்ம பப்ளு குட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, பப்ளு குட்டி கிட்ட கேட்டு கேட்டு நான் சமைக்கிறேன்.
ஃபோனை பார்த்தா?
ஆ, நீ அங்கனுக்குள்ள ஒரு ஸ்டூலை போட்டு உக்காந்து நான் செய்யறத சரியான்னு பார்த்துக்கிட்டே படி. என்ன, அப்போ உனக்கும் படித்த மாதிரி ஆயிரும், நானும் வேலை பார்த்த மாதிரி ஆயிரும். உனக்கு அப்போ ரொம்ப நேரம் கிடைக்கும்.
ஆமா, என்னடா?
ஆமா தான்டா.
சரி, நாளைக்கு அப்படி செஞ்சு பார்ப்போமா?
ஆ, அப்படின்னா நீ சீக்கிரமே தூங்கிடலாம். அப்புறமாட்டி காலையில நான் எந்திரிச்சு கோலம் போடுவேன்ல, அப்பம்போது நீ வாசல்ல உட்காந்து கொஞ்ச நேரம் படி.
சரி.
அப்புறமாட்டி நான் குளிக்க போகும்போது பாத்ரூம் பக்கத்துல எனக்கு துணைக்கு வந்து நிப்பேல, அப்பம்போது கொஞ்சம் படி.
பாருடா. சரி, அப்புறம்?
அப்படியே கிடைக்கிற நேரத்துல எல்லாம் நீ படிச்சேன்னா சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எந்திரிச்சிடலாம்.
என் அறிவு பிள்ளை, எவ்வளோ அறிவு என் பிள்ளைக்கு.
ஆமா, நம்ம மாமா வீட்டில் இருக்கும்போது தான் உனக்கு கடையை பூட்டிட்டு வர்றதுக்கு 10:30 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கு உனக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அப்புறம் காலையிலேயே 4:30 மணிக்கு எந்திரிச்சிருவ பால் கறக்கணும்னு. இப்போ உனக்கு அந்த வேலையெல்லாம் இல்லைல்ல, அதனால நீ சீக்கிரமா தூங்கிடு. காலையில 6 மணிக்கு எந்திரிச்சா போதும்னு சொல்றேல, அப்போ உனக்கு நல்லா தூங்குறதுக்கு நேரம் கிடைக்கும். நீ அப்போ தூங்குனாதான் நல்லா டியூஷன்லாம் எடுக்க முடியும், காலேஜ்லையும் படிக்க முடியும்.
உத்தரவு மகாராணி, அப்படியே ஆகட்டும்.
நாளையில இருந்து நம்ம அப்படி வச்சுக்கிடுவோமா?
வச்சுக்கிடுவோமே.
சரி, அப்ப நான் இப்போ தூங்க வா மாமா.
ஓஹோ காதலி, என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன் அடி. நான் தூங்கினால் அதை தினம் தினம் மார்புடன் அணைத்துக் கொள்வேன். கோடை கால பூங்காற்றாய் எந்த வாழ்வில் வீசினார்.
சேட்டை பிள்ளை. சே, சான்ஸே இல்லை. வேற லெவல், வேற லெவல்.
ஏண்டா கொஞ்சம் தள்ளி உட்காரு, இல்லைன்னா மண்டை ஆட்டாம இரு, எனக்கு மறைக்குது.
ஏப்ப வாத்தி கம்மிங் ஒத்தே.
நீ கொஞ்சம் அந்த பக்கம் ஒத்தைடா மவனே,
ஏப்ப
எனக்கு மறைக்குதுடா.
நம்ம வீட்லயும் டிவி, இப்படியெல்லாம் டிவி போட்டு படம் பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே நான் தூங்குவேன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
எல்லாம் இந்த வெண்ணிலாவால தான் சாத்தியம்.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
என்ன ஒத்துக்கிட்டான்?
காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு பால் கறந்து பாலையெல்லாம் ஊற்றிட்டு காலேஜ் போயிட்டு சாயங்காலமும் வந்து பண்ணையில வேலை பார்த்துட்டு அழுத்து களைச்சு போய் இப்படி உட்காந்துருக்கும் போது இப்படி பாட்டு கேட்டுக்கிட்டே படுத்து தூங்குனா அது எவ்வளோ நல்லா இருக்கு.
எனக்கு ஒரு thanks சொல்லுடா முத்து.
வச்சுக்கோ வச்சுக்கோ, thank you thank you போ.
பயபிள்ளை இன்னைக்கு நல்ல மூடில் இருக்கான் போலயே. எக்கி எக்கி பார்க்க வேண்டியதா இருக்கு. என் முத்து மாடு கொஞ்சம் தள்ளுடா, எனக்கு தெரியவே மாட்டேங்குது. உன் மண்டையவாது கொஞ்சம் ஆட்டாம இரு. விஜய் ஆடுறதுக்கு ஏத்தாப்புல மண்டையை வேற ஆட்டிக்கிட்டு இருக்க, எனக்கு படமே தெரிய மாட்டேங்குது.
பேசாம இரு.
முத்து எனக்கு தெரிய மாட்டேங்குதுடா, கொஞ்சம் இறங்கியாவது உட்காரு.
ஆ போதுமா?
ஏய் இந்தா முத்து.
என்ன பப்பரமிட்டா நொய்யி நொய்யுங்காத, பாட்டை பார்க்க விடு.
ஏய் நீ எங்க வந்து சாஞ்சிருக்க? தள்ளு.
உனக்கு இப்ப தெரியுதா தெரியலையா?
தெரியுதுடா, நீ அதுக்காக இப்படி தள்ளி போய் உட்கார்றா.
ஏ நொய் நொய்ங்காம பாட்டை பார்க்க விடு.
என் முத்து மாடு எங்க படுத்திருக்க? எந்திரிச்சு தொலை மாடு.
என்ன?
ஒன்றும் இல்லை. இப்போ என்ன, நான் உன் புருஷன் தானே?
எப்படி எப்படி? இங்க என்னை பார்த்து சொல்லு.
ஒன்றும் இல்லை, நீ தானே மறைக்குதுன்னு சொன்ன, அதான் கொஞ்சம் இறங்கி படுத்தேன். நீ அவனுக்குள்ள எப்படி உட்காந்துருப்பேன்னு எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியுமா? எனக்குள்ள தானே அரை மணி நேரமா உட்காந்துருக்கேன். உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு வந்து மேலே படுத்துட்டு எனக்கு என்ன தெரியுங்கிற? சாரி கேளுடா.
ஆ கேட்பாங்க கேட்பாங்க, சாரி கேட்பாங்க, போவாள்ல.
பண்றதையும் பண்ணிட்டு சாரி கூட கேட்க மாட்டேங்கிற மாடு.
சாரிலாம் கேட்க முடியாது. இங்கே பாரு, வேணா நானும் இப்படி உட்காந்துருக்கேன்ல, நீ எனக்கு முன்னாடி வந்து என் மேலே சாஞ்சு படுத்துக்கோ. அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு. அதுக்காக சாரிலாம் கேட்க முடியாது. யாரு யார்கிட்ட சாரி கேட்கறது?
கொழுப்படுத்த மாடு. நீ என் மேல சாயறது நான் உன் மேல சாயறது ஒன்னாடா?
ஏன் ஒன்றும் இல்லாமல் என்ன, வேற என்ன இருக்கு?
ஆ, நான் ஒரு 50 கிலோ பக்கத்துல தான் இருப்பேன். நீ ஒரு 60 கிலோவுக்கு மேல இருக்க மாடு. நான் உன்னை தாங்கிறது நீ என்னை தாங்கிறது ஒன்னா?
ஓ, அதுதான் சொன்னியா?
ஆமா, நீ வேற என்ன நினைச்ச?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
ஏய், நீ என்னமோ நினைச்சிருக்க. என்ன நினைச்ச?
ஒன்றும் நினைக்கல.
நீ என்னமோ நினைச்சிருக்க.
ஏப்பா நைட்டு 10 மணிக்கு வந்துக்கிட்டு நினைச்சா காய போட்டேன்னுக்கிட்டு, அதான் ஒன்றும் நினைக்கலன்னு சொல்றேன்ல. ஆளும் மண்டையும் முழியும் பாரு.
இங்க பாரு, நீ இப்பெல்லாம் என்கிட்ட சும்மா சும்மா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க.
ஆமா, இவ பெரிய உலக அழகி, இவகிட்ட வந்து வந்து வம்பிழுக்கிறாங்க. போவாளா?
சரி, தலைகாணியை போட்டு கீழே பாடு.
என்னத்துக்கு? அதெல்லாம் முடியாது.
எனக்கு மறைக்குதுடா, தெரியவே மாட்டேங்குது.
அப்போ இப்போ மாதிரி உன் மேல வந்து சாஞ்சுக்கவா? என்ன சாஞ்சுக்கவா? என்ன? ஏய் என்ன? ஐயோ என்னப்பா? அதான் நானும் கேக்குறேன், என்னடா? என்னப்பா என்ன என்ன? விளக்கெண்ண காலையில விளக்கெண்ண கறக்கிறதுக்கு பால் இல்லப்பா, அதான் கடையில இருந்து எடுத்துட்டு வர மறந்துட்டேன்னு வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
கிறுக்கு மாடு.
எது? ஐயோ எப்பா, பால் கறக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் இல்லப்பா, அதை தான்ப்பா சொல்லிட்டு இருந்தேன். டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அதான் ஸ்லிப் ஆகும்ல, ஏன் ஆகாது? பல்ல காட்டாத பப்பரமிட்டா இல்ல உன்னாலதான். ராஜாத்தி இங்க வாடா, வந்து தூங்கு வா, நேரம் ஆச்சு.
இந்த வந்துட்டேன் மாமா.
ஏன் மணி 10:30 தானே ஆகுது, அதுக்குள்ள உனக்கு என்ன தூக்க வேண்டியிருக்கு?
எப்ப?
என்ன என்ன மாதிரியே சொல்லிட்டு போறா? ச்சே, பேசாம நம்மளும் தனி குடித்தனம் போயிருவோமா? ஆ போவோம் போவோம், இப்ப தூங்குங்க, காலையில போவோம். எது காலையில போவோமா? இவர் கூட தனி குடித்தனம் போய் நான் என்ன பண்ண போறேன்? ஆமா, முதல்ல நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் இவருக்கு எப்படி கேக்குது? நான் உன் அப்பன்டா. அதான் ஊருக்கே தெரியுமே. ச்சே, ப்ரோ இல்லாததுனால எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷங்கிட்ட நான் தான் மாட்டுறேன்.